அதிமுக அப்படின்ற கட்சியை ஒரு ஆலமரம் போல வளர்த்து இவங்க கையில கொடுத்துட்டு போனாங்க செல்வி ஜெயலலிதா அவர்கள். அந்த கட்சியை இன்னைக்கு சல்லி சல்லியா நொறுக்கிட்டு இருக்காரு திரு Edappadi Palaniswami அவர்கள். தன்னோட இருப்பிடத்தை தக்க வச்சுக்கணும், தன்னோட பதவியை காப்பாத்திக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக இந்த கட்சியை அடகு வச்சு அழிவு பாதைக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு Edappadi Palaniswami. அதிமுக அப்படின்னாலே ஒரு இராணுவ கட்டமைப்புல உருவாக்கப்பட்ட கட்சி. திமுக எதிர்ப்பு நிலையில உருவான இந்த கட்சியை தொடர்ச்சியா வெற்றி பாதையிலே கொண்டு போனாங்க திரு MGR அவர்களும் செல்வி ஜெயலலிதா அவர்களும். இன்னைக்கு அந்த கட்சியை தன்னோட சுயநலத்துக்காக ஒட்டுமொத்தமா அழிச்சிட்டு இருக்காரு Edappadi Palaniswami. இந்த ஈபிஎஸ் அப்படின்ற நபரை நமக்கு எல்லாருக்குமே எப்ப தெரியும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி மாசம் தான் நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னா திரு ஓபிஎஸ் அவர்கள் கட்சியை விட்டு கருத்து வேறுபாடுனால வெளியே போறப்போ திருமதி சசிகலா அவர்கள் தான் முதலமைச்சராக கொண்டு வராங்க. அப்பதான் எல்லாருக்குமே தெரியும் எடப்பாடி பழனிசாமினா யாரு அப்படின்னு. அப்போ முதலமைச்சரா நம்ம எல்லாருக்கும் அவரை தெரியும். ஆனா இப்போ துரோகத்துக்கு பேர் போன ஒரு நபர்ன்ற பேரை தான் அவர் தொடர்ச்சியை எடுத்துட்டே இருக்காரு அவரோட செயல்பாடுகள் மூலமா. திருமதி சசிகலா அவர்கள் அவருக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்து, அவங்க மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கட்டும், ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அவரை முதலமைச்சரா தொடர வச்சாங்க. ஆனா முதல்ல அவங்களுக்கு துரோகம் பண்ணாரு. அதன் பிறகு என்ன பண்ணாரு, டிடிவி தினகரன் அவர்களை சேர்த்துக்கிட்டு அவர் கூட கொஞ்ச நாள் டிராவல் பண்ணிட்டு திரும்ப அவரையும் வெளியே ஏத்தினார் கட்சியை விட்டு. அப்புறம் ஓபிஎஸ் தன்னோட கவர்மெண்ட்டை ரன் பண்ணணும், அதனால ஆதரவு வேணும்னு சொல்லி ஓபிஎஸ் கொஞ்ச நாள் வச்சுக்கிட்டாரு. திரும்ப ஓபிஎஸ் அவர்களை கலட்டி விட்டுட்டு இப்ப தன்னிச்சையா செயல்பட்டுட்டு கட்சியின் தலைமையில ஒரு முக்கியமான ஒரு ஏழு எட்டு பேர் மட்டும் முடிவெடுத்துக்கிட்டு தொண்டர்களின் விருப்பம் தொண்டர்களின் விருப்பம்னு இவர் தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருக்காரு. இவங்க கட்சியின் தலைவியாகட்டும் தலைவராகட்டும், அதாவது MGR ஆகட்டும் ஜெயலலிதா ஆகட்டும், இவங்க ரெண்டு பேருமே கட்சியில ஒரு கடைக்கோடி தொண்டன் கூட கருத்து வேறுபாடு பட்டு வெளியில போனா அவங்கள அரவணைச்சு திரும்ப உள்ள கொண்டு வர வேலையை தான் செய்வாங்க. ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்தாலோ இல்ல வருத்தம் தெரிவித்தாலோ கொஞ்ச நாள் கழிச்சு அவங்கள திரும்ப உள்ள சேர்த்துப்பாங்க. ஆனா இவர் என்ன பண்றாருன்னா இப்போ ஓபிஎஸ் ஆகட்டும் டிடிவி தினகரன் ஆகட்டும் இப்படி ஏகப்பட்ட பேரை கட்சி விட்டு வெளியேற்றிருக்காரு. அவர் வெளியேற்றினதுனால மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்களா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறிதான். ரெண்டாயிரத்தி பதினேழு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் பதினோரு தேர்தலை சந்திச்சுக்கிறாரு திரு எடப்பாடி அவர்கள். ஆனா பதினோரு தேர்தலில் கிட்டத்தட்ட பத்து தேர்தல் படுதோல்வி அடைஞ்சிருக்காரு. அப்போ தொண்டர்கள் மத்தியில ஒரு சோர்வு ஏற்பட்டுருச்சு, நம்ம வெல்லவே முடியாது அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கிளீன் ஸ்வீப் அடிச்சாங்க டிஎம்கே. இதற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா திரு எடப்பாடி அவர்களோட பிடிவாதம் தான். செங்கோட்டையன் அவர்கள், நத்தம் விஸ்வநாதன், எஸ்பி வேலுமணி, தங்கமணி உள்ளிட்ட ஆறு அமைச்சர்கள் சேர்ந்து, முன்னாள் அமைச்சர்கள் சேர்ந்து எடப்பாடி அவர்கள்ட்ட போய் சந்திச்சு பிரிஞ்சு போன எல்லாரையும் நம்ம சேர்த்துக்குவோம், நம்ம கட்சி வந்து பலவீனமா இருக்கு, நம்மளால ஜெயிக்க முடியாது தனியெல்லாம் நின்னா, நீங்க வாங்க நம்ம பேசுவோம் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்ல இல்ல அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க, நான் கட்சியை சரி செஞ்சிருவேன், நீங்க யாரும் அதை பத்தி எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம், தொண்டர்களுக்கு நீங்க உற்சாகப்படுத்திட்டே இருங்க, நம்ம வென்றலாம் அப்படின்னு கடந்த ஆண்டு அவர் சொல்லிட்டாரு. இந்த பேச்சை நம்பி இவங்களும் அமைதி காத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ரெண்டு நாள் முன்னாடி திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய போர்க்கொடியை தூக்கியிருக்காரு. அவர் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறார் அப்படின்னா, அத்திக்கடவு அவிநாசி இந்த திட்டத்துல Edappadi Palaniswami அவர்களுக்கு விவசாய கூட்டமைப்பு வந்து ஒரு பாராட்டு விழா நடத்துறாங்க. அந்த பாராட்டு விழால Edappadi Palaniswami அவர்களோட படத்தை பெருசா போட்டுட்டு ஜெயலலிதா மற்றும் MGR அவர்கள் படமே இடம்பெறல, இது என்னால ஏத்துக்க முடியல, நாங்க எல்லாருமே அடையாளம் காணப்பட்டது இவங்க ரெண்டு பேரால தான், எங்க தலைவர்கள் படம் இல்லாத இடத்துக்கு என்னால போக முடியாது அப்படின்னு ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. இது செங்கோட்டையன் இல்ல, அந்த கட்சியில இருக்கிற எல்லாரோட பிரதிபலிப்பும் தான். இது ஏத்துக்கக்கூடிய ஒன்றுதான். இதை வெளிப்படுத்திட்டாரு. இந்த நிகழ்ச்சிக்கு நான் போகலன்னு சொல்லிட்டாரு. அவர் அமைதியா போயிட்டாரு. Edappadi Palaniswami எப்பயுமே ஒரு ட்ரெண்ட் வச்சிருப்பாரு. யாராவது உங்க கட்சியில ஒரு கருத்து சொல்லிட்டா இவர் நேரடியா பதில் சொல்ல மாட்டாரு. ஜெயக்குமார் விட்டு பேச விடுவாரு. அப்புறம் தென்மண்டலத்துல ஒருத்தர் இருக்காரு, ஆர் பி உதயகுமார்னு. இவங்கெல்லாம் கட்சியை அழிக்கிறதுல ரொம்ப பாடுபட்டு இருக்காங்க, அவங்கள விட்டு பேச விடுவாரு. அதே போல இந்த விஷயத்துல ஜெயக்குமார் அவர்கள் வந்து சொல்றாரு, நாங்க பிளெக்ஸ் போர்டுல வந்து அம்மாவோட படத்தையும் MGR படத்தையும் வைக்கக்கூடாதுன்னு நாங்க சொல்லல, ஆனா விவசாய கூட்டமைப்பு வைக்கல, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இதே போல Edappadi Palaniswami அவர்கள் படத்தை போடாம நீங்க எல்லாரும் உங்களோட படத்தை போட்டு அவர் ஏத்துக்குவார்ன்ற கேள்வி எல்லார் மத்தியிலும் எழும் இல்லையா? செங்கோட்டையன்றவர் யாருன்றதை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு எஜுகேஷனல் மினிஸ்டரா இருந்தாரு, பல்வேறு அமைச்சர்களா இருந்தாருன்னு தெரியும். ஆனா உண்மையிலேயே நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து வயதுல சட்டமன்ற உறுப்பினர் ஆனவர் எழுபத்தி ஏழு நைன்டீன் செவன்டி செவன்ல தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் எம்எல்ஏ இருக்காரு. நடுவில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் அவர் தோத்திருக்காரு. சுற்றுப்பயணம் அப்படின்னாலே செங்கோட்டையன் அவர்களை தான் ஜெயலலிதா அவர்கள் விரும்புவாங்க. அப்பேற்பட்ட ஒருத்தரை அவருக்குன்னு ஒரு கருத்து இருக்குல்ல, ஒரு சீனியர் மோஸ்ட் பர்சனை இந்த மாதிரி தான் பதில் சொல்லாம ஜெயக்குமார் விட்டு பேச வைக்கிறது, இது எல்லாமே ஒரு தலைவனுக்கான குவாலிட்டி கிடையாது. MGR ஆகட்டும், ஜெயலலிதா ஆகட்டும், ஐயா கலைஞர் ஆகட்டும், இவங்க எல்லாருமே வென்றது எந்த காரணத்தினால்னா எல்லாரையும் அரவணைச்சு போவாங்க. அவருக்கு தெரியும் தோக்க தான் போறோம், கட்சி அழிவு பாதைக்கு தான் போகுது அப்படின்னு. ஆனா அவருக்கு என்ன பிரச்சனைனா நம்மளோட பொதுச் செயலாளர் பதவி போயிடும் அப்படின்னு. பொதுச் செயலாளர்ன்ற பதவி அம்மையார் ஜெயலலிதாவை தவிர யாருக்குமே தரமாட்டோம் அப்படின்னு. ஆனா நீங்க அதே பதவியில உட்காந்துட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே உங்களோட சுய லாபத்துக்காக இந்த கட்சியை அழிவு பாதை கொண்டு போயிட்டு இருக்கீங்க. இது ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது பிரச்சனை தான். காரணம் என்னன்னா, ஒரு நாட்டுல ஒரு நல்ல ஆளுங்கட்சி இல்லை அப்படின்னா ஒரு நல்ல எதிர்கட்சி இருக்கணும். ஆனா நீங்க ஒரு எதிர்கட்சியா செயல்படவே இல்லை. ஏன்னா உங்களுக்கு தான் உட்கட்சி பிரச்சனை சமாளிக்கிறதுக்கே முடியலையே. வெறும் பணபலத்தை வச்சு படைபலத்தை வச்சு நீங்க தேர்தலை வெற்றி பெற்றலாம் அப்படின்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா உறுதியா அது நடக்க போறது இல்லை. தொண்டர்கள் எல்லாருமே இணைந்து போகணும், இணைந்து பணியாற்றணும், பிரிந்து சென்றவர்கள்லாம் ஒன்று சேரணும் அப்படின்னு ஒரு கனவோட இருக்காங்க. அவங்க கனவை நீங்க பிரதிபலிக்கிறதே இல்லை. அது மட்டும் இல்லாம சமீபத்துல வந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பும் கூட எடப்பாடிக்கு மிகப்பெரிய பின்னடைவு தான். இவர் ஒரு மனு தாக்கல் செஞ்சார். என்ன அப்படின்னா, எங்களோட கட்சி உட்கட்சி விவகாரத்துல தேர்தல் ஆணையம் தலையிடக்கூடாது, அது எங்களோட பிரச்சனை, அவங்க தலையிடக்கூடாது அப்படின்னு ஒரு மனு தாக்கல் செஞ்சாரு. ஆனா நீதிமன்ற தீர்ப்பு என்னவா வந்திருக்குன்னா, அப்பெல்லாம் கிடையாது, தேர்தல் ஆணையத்துக்கு எல்லா விதமான ரைட்ஸும் இருக்கு, அவங்க தலையிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தேர்தல் ஆணையம் இன்னொரு விஷயம் என்ன சொல்லுதுன்னா, இந்த கட்சிக்கு சின்னம் ஒதுக்கும் போது எடப்பாடி மட்டும் கிடையாது, ஓபிஎஸ் கிட்டையும் நாங்க வந்து அவரோட கருத்துக்களையும் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கு, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் திண்டாட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது போலதான் உங்களுக்குள்ள ஏற்படுற பிரச்சனை எந்த கட்சிக்கு லாபம் அப்படின்றத உங்கள் பார்வையிலே நான் விட்டுறேன். Edappadi Palaniswami அவர்கள் இந்த கட்சியை ஒரு வெற்றி பாதைக்கு கொண்டு போகணுமா இல்ல அழிவு பாதை கொண்டு போகணுமா அப்படின்றத அவரே தீர்மானம் செய்யணும். நன்றி.